அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் திருச்செந்தூர் கோவிலுக்கு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது, யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இறை வழிபாட்டிற்கும் நம்முடைய ராசி நட்சத்திரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த கோவில்களுக்கு செல்ல வேணும் என்பதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரத்தில் கணித்து தந்திருக்காங்க. அந்த வகையில் தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் சென்றால் யோகம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். முருகப்பெருமானின் வழிபாட்டு தலங்களில் பல இருந்தாலுமே அதில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும். ஏனெனில் எந்த தலத்தில் முருகப்பெருமான் குருவாக அமர்ந்து அருள்பாலிக்கிறார். நவ கிரகங்களில் குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகமாக இருக்கு. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தான் இங்கு தனக்கு நிகராக அனைத்து மரியாதைகளையுமே குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அனைவருக்குமே அருளாசி புரிந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த தலத்தினுடைய முக்கிய சிறப்பாக கருதப்படுது. குரு பார்க்கின் கோடி புண்ணியம் என்ற பழமொழி அனைவரும் அறிந்தது. அப்படி இருக்கையில முருகப்பெருமானே குருவாக இருக்கக்கூடிய இந்த தலத்துல பெருமைகளை பற்றி கூற இதைவிட வார்த்தைகள் ஒன்றும் இருக்க முடியாது. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டும் எனில் அவருக்கு குரு பகவானின் அருளாசி நிச்சயமாக தேவை. அத்தகைய அருளை வாழை வழங்கக்கூடிய புண்ணிய தலமாக திருச்செந்தூர் இருக்கு. இந்த தலத்துல சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சென்று அவரை வழிபடும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெறுவாங்க என்று சொல்லப்படுது. மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த ஆறு ராசிக்காரர்களுமே திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான முழுமையாக வழிபட்டு வந்தார். அவர்களுடைய வாழ்க்கை அவர்களே நினைத்து பார்க்க முடியாத அளவு மாறிவிடும் என சொல்லப்படுது. அதிலுமே இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த கோவிலுக்கு செல்லும் பொழுது அதனுடைய பலன் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதிலுமே இந்த ராசிக்காரர்கள் இப்படி சென்று வருவதன் மூலம் முருகப்பெருமானின் அருள் அபரிவிதமாக கிடைக்கும். அது மட்டுமின்றி இரண்டு ராசிக்காரர்கள் இன்னும் சிறப்பு பலன்களை பெற்று தரக்கூடியவராக இருக்காங்க. தனுசு மற்றும் மீன ராசி. ஏனெனில் இவர்களுடைய ஆதிக்கமான தெய்வம் குரு பகவான். குருவின் ஆதிக்கத்தை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் குரு தலமான திருச்செந்தூர் சென்றால் அவர்களுடைய வாழ்க்கை நிச்சயம் நல்ல ஒரு நிலையை அடையும். அப்படியானால் இங்கு மற்ற ராசிக்காரர்கள் செல்லக்கூடாதா என்ற கேள்வி எழலாம். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே பொருந்தக்கூடிய ஆலயம்தான் திருச்செந்தூர் முருகன். அதிகப்படியான பலன்களை பெறுவாங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் ஆலயத்தை பற்றி இந்த தகவல்களை நம்ம தெரிந்து கொண்டு செல்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய கோவில் தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவில் கடற்கரையில் அமைந்திருப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இங்கு முருகப்பெருமானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் ராஜகோபுரம் ஒன்பது அடுக்குகளை கொண்டு நூற்றி ஐம்பது அடி உயரமுடையதாக இருக்கு. முருகனின் இடது கையில தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிக்கிறார். முருகனின் பின்புறம் இடது சுவற்றில் முருகன் பூஜை செய்வதாக சொல்லப்படும் பஞ்சலிங்கங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் மகா கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்களூர் பெண்கள் முருகன் தெய்வானை திரு திருமணத்தை நடத்தி வைப்பதாகும். போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் முருகன் மீது மஞ்சள் திருநீற்று விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் மகா கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேணும் என கருதி ஐப்பசி மாத அமாவாசை என்று தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தி இருக்காங்க. இந்த கோவில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை நடை திறந்திருக்கும். முருகன் கோவிலில் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுவதாகவும் சொல்லப்படும். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கந்த புராணம் நம் சொந்த புராணம். ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்று மலர்களாக கட்டப்பட்டது. ஆன்மா ஆணை முகசூரனையும் முருகன் வெல்வது மாயை ஒழிப்பதாகும். சிங்கமுகசூரனை வெல்வது கன்மத்தை குறிப்பதாக. சூரபத்மனை வெல்வது ஆணவத்தை அழிப்பதற்காக. உண்ணா நோன்பு கொள்ள ஆணவம் அடங்கும். ஆன்மா ஆண் ஆண்டவனோடு ஒன்றுபடும். இந்த தத்துவத்தை விளக்குவதே கந்த சஷ்டி விழா அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சஷ்டி விரதம் இருப்பவர்கள் ஆறு நாட்களும் காலையில் நீரில் மூழ்கி நாம் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட வேணும். உடலில் சுமை குறைவதால் மிக கடுமையான நோய்களை கூட உண்ணா நோம்பின் மூலம் நீக்கிவிட முடியும். உண்ணா நோம்பின் போது உடல்ல நோயற்ற திசுக்களோ அல்லது கரைக்கப்படுகிறது. கொழுப்பு கடந்த உடல் கொண்ட மனிதன் உண்ணா நோம்பின் போது மறைமுகமாக உண்டு கொண்டு இருக்கிறார். உள்ளுறுப்புகள் வீணாக சுற்றியிருந்த பகுதிகள் கரைக்கப்படுகிறது. உண்ணா நோன்பு என்பது எளிய ஆனால் சிறப்பான ஊட்டச் செயலாக அமைந்து உடலை காக்கிறது. உண்ணா நோம்பின் போது உடல் ஓய்வடைகிறது என்பது சொல்லப்படுது. எல்லா உறுப்புகளுமே அமைதி கிட்டுகிறதாகும். நரம்புகள் தளர்ச்சி நீங்குகிறது. வெப்பநிலை மாறி தன்மை ஏற்படுத்துகிறது. கழிவு பொருட்களை உடல்ல இருந்து வெளியேற்ற இயற்கை கொள்ளும் வழிகளை உண்ணா நோன்பு மிகவும் சிறந்ததாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இரத்தமும் நிணநீரும் தூய்மைப்படுவதாகும். காம உணர்வு திணிகிறது. தூய நினைவுகள் வளர்கிறது. மனிதனின் சக்தி பக்குவத்தின் ஆய்வு நிலை, நினைவு கூறும் சக்தி. அது மட்டும் இல்லாமல் உண்ணா நோம்பினால் இளையவரும் முதியவரும் புதுப்பிக்கப்படுகிறாங்க. உடல் உறுப்புகள் மாத்திரம் இல்லாமல் உடலியல் செயல்களில் இது நிகழ்கிறதாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். சஷ்டி அன்று நாம் இரவுல செந்தில் நாயகரை நூற்றி எட்டு மகாதேவர் முன் அமர்த்தி யாக சாலையில குடும்பத்தின் நீர் கொண்டு வருவார். செந்தில் நாயகர் கண் முன்னாடி பிடித்து நம்ம கண்ணாடி முன்பு அபிஷேகம் நடைபெறும். இந்த சாயா அபிஷேகம் எனப்படுவதாகும். இதை கண்டு வளர்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரு ஆறுமுக பெருமானை பனிரெண்டு கைகளோடு ஆறு நாட்களில் மட்டுமே தரிசிக்கலாம். மற்ற நாட்களில் கைகளில் துணிகளால் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இங்கு நடைபெறும் சூரசம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்றதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் கந்தசஷ்டி விழா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலாக கொண்டாடப்படுது. சஷ்டி திதியான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரமும், அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திருமண வைபவமும் நடைபெற வாய்ப்பு இருக்கு. மகா கந்தசஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்தும் காப்பு கட்டாலமும் விரதத்தை இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் என பல வகைகளில் மகா கந்தசஷ்டி விரதம் பக்தர்களால் கொண்டாடப்படுவது வழக்கம். அது தவிர முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் முருகப்பெருமானுடன் தாங்கள் வைத்த வேண்டுதல்கள் அல்லது கோரிக்கைகள் நடந்தே தீர வேணும் என்பதற்காக நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள் என மிக கடுமையாக விரதமிருந்து வழிபடுவது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் நாற்பத்தி எட்டு நாள், இருபத்தி ஒரு நாள், பதினோரு நாள், ஆறு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் எந்த தேதியில் விரதத்தை துவங்க வேணும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு மண்டலம் எனப்படும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் ஏற்கனவே செப்டம்பர் பத்தாம் தேதியே தங்களுடைய விரதத்தை துவங்கி இருப்பாங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் அடுத்த கட்டமாக இருபத்தி ஒரு நாட்கள் இருக்கலாம். இந்த விரதத்தை எப்போது வேணாலும் துவங்கலாம். அது மட்டும் இல்லாமல் பதினோரு நாள் விரதம் என்பது அக்டோபர் பதினேழாம் தேதியும், ஆறு நாள் விரதம் என்பது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதியும் துவங்கப்படுது. இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் ஒரே ஒரு நாள் மகா கந்தசஷ்டி விரதம் இருக்க நினைப்பவர்கள் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காலை துவங்கி மாலை சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு
பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.